இந்தியா சுட்டு வீழ்த்தியதாக சொன்ன F பதினாறு போர் விமானம் பத்திரமாக இருக்கின்றது. அதை உறுதி செய்திருக்கின்றது அமெரிக்கா. வாருங்கள், இது தொடர்பான ஒரு தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம். இந்தியா அளித்ததாக சொன்ன F பதினாறு போர் விமானம் பத்திரமாக இருக்கின்றது. அமெரிக்காவே அதை உறுதி செய்திருக்கின்றது. ஏனென்றால் F பதினாறு போர் விமானம் அமெரிக்காவின் உடையது. பாகிஸ்தானின் F பதினாறு போர் விமானத்தை இந்திய விமானப்படை விங் கமாண்டர் அபிநந்தன் வர்த்தமான் சுட்டு வீழ்த்தியதாக இந்தியா கூறும் நிலையில் அமெரிக்கா நடத்தியுள்ள ஆய்வில் பாகிஸ்தானிடம் தாங்கள் வழங்கிய எண்ணிக்கையில் F பதினாறு விமானங்கள் இருப்பதும் ஒன்றுமே ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று கூறியிருக்கின்றனர். புல்வாமா தாக்குதலை அடுத்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்திய விமானப்படையின் மிராஜ் வகை நவீன விமானங்கள் pakistan எல்லைக்குள் சென்று குண்டுவீசி தாக்கி தீவிரவாத முகாம்களை அழித்தன. இதனால் கோபமடைந்த pakistan பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காஷ்மீர் எல்லையின் தனது போர் விமானங்களை இந்திய வான் எல்லைக்குள் செலுத்தியது. அப்போது இந்திய போர் விமானங்கள் நடுவானில் எதிர்த்து சீறின. புலிகள் சண்டையிடுவதைப் போல இரு நாட்டு போர் விமானங்களும் எதிரும் புதிருமாக சீறியத வீடியோ ஆதாரங்கள் வெளியாகின. இந்த நிலையில் pakistan விமானத்தை தனது மிக் இருபத்தி ஒரு வகை போர் விமானத்தில் விரட்டிச் சென்றார் அபிநந்தன். அப்போது pakistan எல்லைக்குள் அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இதன் பிறகு பேச்சுவார்த்தை மூலமாக அபிநந்தன் பத்திரமாக மீட்கப்பட்டார். இந்திய அரசு இதனிடையே அபிநந்தன் பாகிஸ்தானின் F பதினாறு விமானத்தை சுட்டு வீழ்த்தியதன் பிறகுதான் தாக்குதலுக்கு இலக்கானதாக இந்தியா அறிவித்தது. F பதினாறு விமானங்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஏவுகணை உதிரிப்பாகங்கள் சிதறி கிடந்ததை ஆதாரமாக காண்பித்து இந்திய இராணுவம் F பதினாறு விமானம் அமெரிக்காவால் பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டதாகவும் இந்தியாவுக்கு எதிராக அதை பயன்படுத்தக்கூடாது என்பது அமெரிக்கா போட்ட நிபந்தனை. ஆனால் F பதினாறு விமானத்தை pakistan பயன்படுத்தியதாகவும் அதை இந்தியா சுட்டு வீழ்த்தியதாகவும் அறிவித்து அமெரிக்காவிலும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதையடுத்து தங்கள் நாட்டுக்கே வந்து F பதினாறு விமானங்கள் எதுவும் மாயமாகவில்லை என்பதை உறுதி செய்யுமாறு அமெரிக்காவுக்கு pakistan அழைப்பு விடுத்திருந்தது. இதையடுத்து அமெரிக்கா பாதுகாப்புத்துறையின் இரண்டு மூத்த அதிகாரிகள் பாகிஸ்தானுக்கு சென்று நேரில் ஆய்வு நடத்தினர். அதில் F பதினாறு விமானங்கள் எதுவும் மாயமாகவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. அமெரிக்காவைச் சேர்ந்த பாலிசி என்ற இதழ் இதனை வெளியிட்டிருக்கின்றது என்று நாங்கள் பார்த்த விடயம். இந்தியா சுட்டு வீழ்த்தியதாக சொன்ன F பதினாறு போர் விமானம் பத்திரமாக இருக்கின்றது. அதை உறுதிப்படுத்தியே இருக்கின்றது அமெரிக்கா தொடர்பான ஒரு தகவல் ஒன்றை இன்று தந்திருந்தோம். மீண்டும் மீண்டும் பொய்யுரைக்கும் இந்தியா.